மனநோய் அகல உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்தழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. இந்த பாடலின் பொருள்: பேரழகு வடிவுடைய தாயே, வஞ்சகமாக யான் அறியா வண்ணம் வந்து என்னை துன்புறுத்தும் பிறவிக் குவையை உடைத்தாய், பொடி பொடியாக்கினாய். அதற்கு முன் அடியேனுடைய உள்ளம் உருகுவதற்கு காரணமான சிறந்த அன்பையும் உன் அருளையும் இந்த அடியேன் பெறும்படி செய்தாய். அது உண்டாவதற்கு நின்னுடைய தாமரை மலரை போன்ற இரண்டு திருவடிகளை, அதாவது தாயாரின் திருவடிகள் தாமரை மலரை போன்று மென்மையாக இருக்கிறது. தாமரை மலரை போன்ற இரண்டு திருவடிகளை எளியேன் தலையில் அணிந்து வழிபடும் வேலையை எனக்கு நியமித்தாய். அதற்கு முன் ஏழையினுடைய நெஞ்சில் பல வகையான அழுக்குகள், ஆணவம், திமிர் போன்ற பல வகையான அழுக்குகள், அந்த எல்லா விதமான அழுக்குகளையும் உன்னுடைய திருவருளால், கருணையாகிய அருளாகிய தூய தண்ணீரால் துடைத்து விட்டாய், முழுவதுமாக போக்கிவிட்டாய். இவ்வளவுக்கும் காரணமாக நின்று உதவிய நின் திருவருளை எத்தகையதென்று சொல்வதம்மா? மனநோய் அகல உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்தழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே.